தேர்தல் முடிஞ்சிருச்சு இப்போ என்னென்னு பார்த்தா அங்கங்கே ஸ்டாக் ரூமில் வந்து அதிகாரிகள் போய் அத்து மாரி போய் நுழையிறது பார்வையிடுறது செக் பண்ணுறது இப்போ பார்த்தா எங்களுக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது காரணம் இந்த தேர்தலில் வந்து திமுக பிஜேபி கூட்டணி நிச்சயமாக உங்களோடு ஜெயிக்க போகிறதில்ல போட்டியே அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் திமுக தான் போட்டி அந்த வகையில் இந்த மாதிரி ஒரு அதிகாரிகள் அத்துமீறி மதுரையில் ஒரு ஏஆர்ஓ என்ன ரீசனுக்கு உள்ளே போனாங்க அது வந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் தேர்தல் ஆணையம் எங்களுக்கு தெரியப்படுத்தணும் இல்லை அந்த அதிகாரிகிட்டே நீங்கள் ப்ரெஸ் வந்து பேட்டியை கேட்டிருக்கலாம் எதுக்கு நீங்கள் போனீங்க என்ன ரீசன் அப்படின்னு கேட்டிருக்கலாம் அதையும் நீங்கள் கேட்கல அந்த ஊடகத்துக்கு அவங்க அதிகாரியும் பேட்டியும் கொடுக்கல சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க என்ன ரீசன் சஸ்பெண்ட் பண்ணாங்கன்றது இது வரைக்கும் தெரியலை அதுபோக ஒவ்வொரு இதில் ஸ்டாக் ரூம்லேயும் அந்த இவி இருக்கிற மிஷின் இருக்கிற ரூமில் ஒவ்வொரு கட்சியின் சார்பாக அதை நாங்கள் ஒரு இதை போடுவோம் ஏஜென்ட் போடுவோம் அதை வந்து பத்து மணி வரைக்கும் தான் அலோவ் பண்ணுறாங்க நைட்டு நைட்டு பத்து மணிக்கு மேலே யார் இருக்கக்கூடாதுன்றாங்க நைட்டு பத்து மணிக்கு மேலே தான் ஒரு ஆள் இருக்கணுமே தவிர பகல் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை அதனால் நைட்டு இரவு நேரங்களில் எங்கள் ஏஜெண்டை வந்து எல்லா கட்சியும் சார்பாக அலோவ் பண்ணுறதுக்கு தேர்தல் ஆணையம் அலோவ் பண்ணணும் ஃபஸ்ட்டு மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தல் இன்றைக்கி தமிழ்நாட்டில் எல்லா கட்சியும் சேர்ந்து போ ஒரு மிகப்பெரிய ஒரு கோரிக்கையை வந்து இந்த கேள்விக்குள்ளே வச்சது நோக்கமே ஏதோ சம்திங் நடக்க போகிறது தெரிய வருது

எல்லா வேலையும் முடிஞ்சு சீல் பண்ணி உள்ளே வச்சாச்சு ஸ்டோரேஜ் ரூமில் போய் உட்காந்து ஏஆர் ஆர்ஓ போய் பார்க்க வேண்டிய அவசியம் தான் பேப்பர்ஸை கொண்டு போய் வைக்க வேண்டிய அவசியம் தான் அதே எங்களுக்கு கேள்வி தபால் ஓட்டு கூட கலெக்டர் கண்ட்ரோலில் இருக்குது அதை ஒன்றும் பிரச்சனை இல்லை இந்த மாதிரி சந்தேகங்கள் வரக்கூடாது முழு இருபத்தி நாலு மணி நேரமும் எங்கள் வேட்பாளருடைய ஏஜென்ட்டு அங்கே இருக்கிறதுக்கு அலோவ் பண்ணணும் தேர்தல் ஆணையம்

பாம விட்டாங்களோ எதை விட்டாங்களோ எனக்கு தெரியாது ஊடகங்கள் அந்த அம்மாட்டே நீங்க பேட்டியை கேட்டுருக்கலாம் எங்கெங்கயோ புகுந்து பேட்டி கேட்கிறீங்க அந்த அம்மாட்ட கேட்கறது ஏன் விட்டீங்கன்னு எனக்கு தெரியல அந்த அம்மாவே நீங்க அதிகாரிகள் விட்டு பேச வச்சிருக்கலாம் என்ன ரீசனுக்கு போனோம் வந்தோம் அந்த அம்மாவை எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு போறாங்க இப்ப சஸ்பெண்ட் பண்ணிட்டு ஏன் மர்மத்தை கூட்டுறீங்க பரவலா வந்து இவங்க ரெண்டு பேரும் தோல்வியின் விளிம்புல இருக்காங்க என்ன வேணால் நடக்கலாம்ன்ற ஒரு அச்சம் எல்லா கட்சிக்கு இருக்கு அந்த அச்சத்தெல்லாம் தவிர்த்து தேர்தல் ஆணையமும் மாவட்ட ஆட்சித்தலைவரும் மிகப்பெரிய பாதுகாப்பு இருக்குன்னு சொல்றீங்க நாளடுக்கு எடுக்க பாதுகாப்பு இருக்குன்னு சொல்றீங்க அதையும் மீறி இந்த மாதிரி நடக்குது இந்த மாதிரி தவறு நடக்காம இன்னும் ஒரு மாசம் காலம் இருக்கு அதனாலதான் எங்களுக்கு பயமே இன்னும் ஒரு மாசம் காலம் இருக்கு நாளைக்கு ரிசல்ட் ரிசல்ட்னா கூட எங்களுக்கு பிரச்சனை இல்லை இந்த ஒரு மாச காலத்துக்கு மிகப்பெரிய ஒரு பாதுகாப்போட எங்கள் ஏஜெண்டா டுவெண்டி ஃபோர் ஹவர்ஸ் அங்கே தங்க வச்சு எங்களுக்கு அனுமதி வேணும்ன்றத பிரஸ் மீட்டோட நோக்கம் அப்புறம் சிசிடிவி இருக்கு நாலு அடுகு பாதுகாப்பு பாதுகாப்பு போதும் எங்களுக்கு எங்க ஏஜெண்டா அலோவ் பண்ணுங்க அங்க

அடுத்த கட்ட தேர்தல் இருக்கு அந்த தேர்தல் முடிஞ்ச பிறகு தேர்தல் ஆணையம் என்ன அது வந்து விதி அதை ஒண்ணும் நீங்க மாத்த முடியாது புதிய இடத்துல என்ன முடியாது தேர்தல் ஆணையம் விதிமுறைகள் ஓகே சூப்பர் அதை நடைமுறைப்படுத்தும் போது அந்த யார் யாரு சொன்னா ஸ்டேட் கவர்மெண்ட் அதிகாரிகள் தான் பண்றாங்க அந்த ஸ்டேட் கவர்மெண்ட் கவர்மெண்ட்டுக்கு சாதகமா இருக்கிறதுனால சந்தேகம் வருதே தவிர தேர்தல் ஆணையத்தை நம்ம குறை சொல்ல முடியாது இப்போ தேர்தல் ஆணையம் இப்போ ஆறு ரூபா ரிட்டர்னிங் ஆஃபீஸு ஏஆர் ரூபா போடுறாங்க அவங்க யார் ரெண்டா வருவாய்த்துறையை சேர்ந்தவராக இருக்காங்க வருவாய்த்துறை அமைச்சர் திரு உதயகுமார் வந்து அவரை கண்ட்ரோல் பண்ணிக்கிறாரு அப்புறம் எப்படி நேர்மையாக இருக்காங்க அதே எங்கே சந்தேகமே எங்களுக்கு அங்கே தான் அவளுக்கு வருவா வருது வருது இருக்கலாம் தேர்தலில் தோல்வியை சந்திக்க போகிறோமேன்னு சொல்லி இப்படி ஒரு சித்துவிழாட்டு கூட பண்ணலாம்

உறுதியான விஷயங்களை வந்து கொண்டு வராங்க தோல்வி பயத்து சார் நேற்று தானே சார் மதுரையில் வந்து ஏஆர் சஸ்பெண்ட் பண்ணாங்க எதுக்கு சார் சஸ்பெண்ட் பண்ணாங்க நாங்கள் சொல்லி பண்ணாங்களா இல்லை அவங்களா சஸ்பெண்ட் பண்ணாங்களா தவறு நடந்துருக்கு போய் தானே சஸ்பெண்ட் நடக்குது அதை வச்சு தானே கேள்விகள் அதை வச்சு நாங்கள் பேசுகிறோம் அவங்க எங்களை சந்தேகப்படுறதுக்கு என்ன எதுக்கும் தப்பு எங்கள் மேலே நீங்க அப்போ தேர்தல் ஆணையத்துக்கு கட்டுப்பட்ட கூட நிர்வாகத்தை பண்ணுறது தமிழ்நாடு அரசு தானே அதெல்லாம் கண்காணிக்கிறது யார் நீங்கள் தான் நான் அதில் ஆளுகளை அனுப்புகிறீங்க ஒவ்வொரு துறையை சேர்ந்தாலும் வேலை இன்னொன்று கொடுமை நடந்திருக்கு நான் பூத்துக்கு போட்டு போடுற அன்னைக்கு போகிறேன் வாலண்டியர்ஸ்ன்னு சொல்லி ஒரு பத்து பத்து பேர் லேடிஸ் ஒரு ஒரு பூத்தில் நிற்பாட்டிருந்தாங்க அவங்களுக்கு என்ன வேலைன்றா வயதானவங்களை வந்தால் கூட்டு போய் ஓட்டு போட வைக்கிறது அதோட தான் பரவாயில்ல அங்கே உட்காந்து ரெட்டாலிக்கு ஓட்டு போட சொல்கிறாங்க போடுங்க போடுங்கட்டு வயசானவங்க ஓட்டு சொல்லிக்கிருக்காங்க இது யாரும் அனுப்புதுன்னு பார்த்தா முனிசிபாலிட்டியிலிருந்து அனுப்பியிருக்காங்க முனிசிபாலிட்டி நிர்வாகம் பண்றது வேலுமணி அமைச்சர் இதுதான் சார் நிர்வாகம் தேர்தல் தேர்தலானே ப்ராப்பராக பண்ணுது ஆனால் தப்பாக பயன்படுத்துறாங்களே மாநில நிர்வாகம் அதை நான் கண்டிச்சு கலெக்டர் சொல்லிட்டு வந்து உடனே அதை சஸ்பெண்ட் பண்ணிட்டு வேற ஆளும் அங்கே போட்டாங்க இப்படியெல்லாம் தமிழ்நாட்டில் எத்தனை கூத்து நடக்குதுன்னு பார்த்தீங்க அதை அவ்வளவு சித்திரவாதை அனுபவிக்கிறோம் எல்லா கட்சி எல்லா கட்சி தலைவர்களும் தேனி பார்லிமெண்ட்ல நடந்த கூத்த வந்து அழகா உங்ககிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணாங்க பணம் மழை பொழிஞ்சுட்டு அங்க தாங்க ஐநூறு கோடி செலவு பண்ணிருக்காரு ஒரு தொகுதிக்கு வீடியோ ஆதாரம் இருக்குங்க நீங்க என்னங்க பண்ணுவீங்க நீங்க இந்த வீடியோ ஆதாரத்தை வச்சு என்ன ஆக்சன் எடுத்துருவீங்களா இன்னைக்கு போய் என்ன பண்றாங்க தேர்தல் முடிஞ்சிருச்சு ஒவ்வொரு ஊர்லயும் இது எனக்கு ஓட்டு போடல நான் கொடுத்த ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்து அடிச்சு மல்லு கட்டிக்கு இருக்காரு டெய்லி இப்ப மல்லு கட்டி வீட்டு வீட்டுக்கு பிரச்சனை ஆகிட்டு இருக்கு அதுவும் வீடியோ வந்திருக்கு அத்துமீறி நடக்குது சார் இத பிரஸ்ல சொல்ல வேண்டிய அவசியம் தமிழ்நாட்டில் ஜனநாயகம் பாதுகாக்கப்படணும் ஓட்டை வந்து ஒரு மாசம் கழிச்சு கூட நியாயமா பாதுகாத்து எண்ணிக்கையை கரெக்டா கொடுத்தா நல்லது நாட்டு மக்களுக்கு நாங்க இந்த சட்டமன்ற தேர்தலை அறிவிப்புக்கு மாவட்ட ஆட்சியிலயருக்கும் புகார் கொடுக்க போறோம். எல்லா ஏஜென்ட் पॉलिटिकल ஏஜென்ட் கட்சின் சார்பா 24 ஹவர்ஸ் அங்க பாதுகாப்புக்கு அனுமதிக்குன்றே எங்களுடைய முக்கியமான கோரிக்கை. சரி நாங்க அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் கொடுக்க போறோம். அவ கட்சி கொடுக்கறங்களா இல்லைன்னு தெரியல. இல்ல எங்க எங்க மாவட்ட ஆட்சி தலைவர் நம்பிக்கை உடையவங்க நாங்க இருக்கோம் நேர்மையா தான் பண்றாங்க இல்ல மதத்தை பத்தி ஆனா மதத்தை பத்தி என்ன தெரியல நான் எங்கது அந்த அனுமதி பத்து மணிக்கு மேல் அனுமதி இல்லைன்றது தான் எங்களுக்கு சங்கடமா தவிர அதையும் கொடுத்துட்டா எங்களுக்கு பிரச்சனை இல்லை எதுக்கு புரியுங்க அவர் வேறக்கு மறுவாக்கு புரியுங்க நாங்க ஆக மாட்டோம் மொத்தம் ஒரு சதவீத மக்கள் ஓட்டு போட்டிருக்காங்க நல்ல பதிவு தான் நல்ல ஒரு ஆரோக்கியமான ஒரு நிர்வாகத்தை கொண்டு வரணும் மக்கள் தானா வந்து ஓட்டு போட்டிருக்காங்க நிச்சயமா நல்ல ரிசல்ட் கிடைக்கும் ஆஃப்டர் ரிசல்ட் இது எலெக்ஷன் கவுண்டிங் மூத்த பத்திரிகையாளர் அவருடைய கருத்து நான் தமிழ் செல்வோட கருத்து பிஜேபி அண்ணாதிமுக உள்ள கூட ஜெயிக்காது போட்டிய அம்மா மக்கள் முன்னேற்றங்களில் திமுகவுக்கு தான் இதுல நாங்கள் அம்மா மக்கள் முன்னேற்றங்களை தான் மிகப்பெரிய வெற்றி பெறும்ன்றதை நாங்கள் சொல்றோம் நாங்கள் எங்களுடைய கருத்தை நாங்கள் பதிவு